ஹாய் ஃப்ரெண்ட், வாழைப்பழத்தோலை தூக்கி எறியறதுக்கு முன்னாடி சற்று யோசிங்க நண்பர்களே. வாழைப்பழம் எல்லாத்துக்குமே விருப்பமான ஒரு பழம்தான். ஆனா வாழைப்பழத்தோலோட பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை வீசி எறிய யோசிப்பீங்க. முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வாழைப்பழத்தோல் இருந்தாலே போதும். கையிலையோ பாதத்திலேயோ மலை சி மர சில்லுகள் அல்லது முள்ளு குத்துனா கூட வலியில சுருக்குன்னு உயிர் போகிற மாதிரி இருக்கும். இதை வந்து எடுக்க முடியாம நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு கத்தி காயங்கள் வாங்கியவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அவஸ்தையெல்லாம் இனி வேண்டாம். வாழைப்பழம் கைவசம் இருந்தாலே போதும். முள் குத்திய இடத்துல வந்து வாழைப்பழத்தோலை மெல்ல தடவுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்தை சுத்தி அழுத்தம் கொடுத்தீங்கனாலே போதும், எளிதில முள் வெளியே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்க, அப்புறமேட்டு எங்களுக்கு சொல்லுங்க. சொரியாசிஸ் பிரச்சனையா? சொரியாசிஸ் போன்ற சரும நோய்களுக்கு சருமம் சிவந்து தடிச்சு காணப்படும். இதனால எரிச்சல் உண்டாகி பேட்ச் பேட்சா இருக்குதா? இனி சருமம் பாதித்த இடங்கள்ல வாழைப்பழ தே தோலை தேய்ங்க. எரிச்சல் நின்று சரும இயல்பு நிலைக்கு வந்துரும். சருமத்துல ஈரப்பதம் அழிச்சு அரிப்பை தடுக்க சிறந்த வழியா இது இருக்குது. மருக்கள் காணாம போக செய்யறதுக்கு மருக்கள் வந்து மருக்கள் இருந்துச்சுன்னா அது சரும அழகிய பாதிக்கும். இத போக்குறதுக்கு மிக எளிய வழி இதுதான். வாழைப்பழத்தோலை பருக்கள் மீது தேயுங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழத்தோலை பருக்கள் வந்து மீது வச்சு ஒரு துணியால கட்டி ஒரு நைட் ஃபுல்லா வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நாளடைவுல வந்து பருக்கள் மாயமா மறைஞ்சிடும். சர்ம அலர்ஜியா? ஏதாவது ஒரு சின்ன பூச்சி கடிச்சா கூட அல்லது வேறு பிரச்சனையினால கூட சருமம் தடிச்சு அரிப்பு ஏற்படும், எரிச்சலும் இருக்கும். இதுக்கு முதலுதவியாய் வாழைப்பழ தோலை வந்து ட்ரை பண்ணுங்க. வாழைப்பழ தோலை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் அதை எரிச்சல் மற்றும் அரிப்பு இருக்கிற இடத்துல தடவுங்க. விரைவில் நிவாரணம் கிடைக்கும். முகப்பருவை எதிர்க்குது. முகப்பருவை எளிதில் போக்குறதுக்கு இன்ஸ்டண்டா வாழைப்பழம் இருந்துச்சுனாலே போதும். வாழைப்பழத்தோல்ல இருக்கிற ஒரு என்சைம் வந்து சருமத்துல துவாரங்களோட சென்னு பாதிக்கப்பட்டு இடத்துல செயல்புரியுது. இதனால முகப்பருக்கள் குறைஞ்சு அதனால ஏற்படுற தழும்புகளும் மறையும்.
வெண்மையான பற்கள் பெற. மஞ்சள் கரை இல்லாம வெண்மையான பற்கள் பெறத்துக்கு எல்லாருக்கும் ஆசையா இருக்கும். இதுக்காக பற்களை பழு ப்ளீச் செய்யற பேஸ்ட், ஜெல்லு இந்த மாதிரி வாங்கி பல் கூச்சத்தையே பெற வைக்கும். இயற்கையான பளிச்சான நம்மளோட வாழைப்பழ தோல் இருக்கு பாஸ், அதை எடுத்துக்கோங்க. தினமும் பல் விளக்குன வாட்டி காலையிலயும் சாயந்தரமும் வாழைப்பழ தோலை வச்சு உங்களோட பற்களை தேய்ங்க. அப்புறம் பாருங்க, பற்கள் வந்து மின்னும். காயங்கள் ஏற்பட்டிருக்குதா? பட்ட காலிலேயே படும் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? காயம் வந்துச்சுன்னா அது ஆறத்துக்கே அங்க திரும்ப அடிபட்டுரும். அதை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. வாழைப்பழத்தோல்ல இருக்கிற சில காரணிகள் வந்து குணப்படுத்துற ஆற்றல் கொண்டிருக்கு. இதுக்கு சிம்பிள் வழி, தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. அது தோலை காயத்துக்கு பூசுங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. காயமும் விரைவில் ஆறிடும். வீண் வீணாய் வீசி எறிகிற வாழைப்பழத்தோல்ல இவ்வளவு விஷயம் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியப்படுறீங்களா தானே? சிறு ஆணியும் பல்குத்த உதவும் அப்படிங்கிறத மறக்காதீங்க. வாழைப்பழத்தோலை வீசி எறியறதுக்கு முன்னாடி நான் சொன்ன பல பல டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி எதுக்காக நாம உபயோகப்படுமோ அதுக்கு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எறிங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.